வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படியாவது இபிஎஸ்ஐ பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கிவிட வேண்டும், அத்தோடு இரட்டை இலையை முடக்கிவிட வேண்டும். முடிஞ்சு, அதிமுக காலி. எம்ஜிஆர் வந்து அதிமுகவினுடைய நிறுவனர், அவ்வளோதான். ஜெயலலிதா வந்து அதை தூக்கி நிறுத்தியவர். பிறகு வந்தவர்கள் யார்? யாருமே வந்து அதற்கு பின்னால் அதை தூக்கி நிறுத்த முடியாமல் அவருடைய மறைவுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு குழப்பம். பிறகு எடப்பாடி வந்து சசிகலாவால் தூக்கி நிறுத்தப்பட்டார். அப்போவே வந்து மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து. செங்கோட்டையனுக்கு அந்த வாய்ப்பு போச்சு, என்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டார், முடிஞ்சு போச்சு. அப்புறம் எடப்பாடி சொன்னார், என்னால் முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் கீழே தவழ்ந்து வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அப்புறம் அதுக்கு பின்னால் சசிகலா அம்மையார் வந்து பெங்களூர் சிறைச்சாலைக்கு செல்கிறாங்க, அதுக்கு பின்னால் நடத்துகிறாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ளே பலவிதமான குளறுபடிகள், ஒரு தலைமை இரு தலைமை, அப்புறம் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற கான்செப்ட், அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பூசல். அப்புறம் சசிகலாவே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை விட்டு தூக்கிடுறாங்க. அப்புறம் எடப்பாடி பார்க்குறாரு, ஆமாம் சசிகலாவே தூக்கியாச்சு, அப்புறம் ஓபிஎஸ் எதுக்குன்னு போட்டால் ஓபிஎஸ்ஸை அவர் தூக்கிறார் எடப்பாடி. ஒருவர் துரோகம் செய்கிறார், இருவரும் சேர்ந்து இன்னொருவருக்கு துரோகம் செய்கிறார்கள். அப்புறம் அவரு பார்க்குறாரு, அவருக்கே துரோகம் செஞ்சுறார். அந்த மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு நடைமுறை வெளிப்பாடாக அதிமுக இன்றைக்கி செயல்பட்டு கொண்டு இன்றைக்கி எடப்பாடி பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின் வெளிப்பாடு அன்றைக்கே சொல்லிட்டாங்க. நாங்கள் இது சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோ பா போட்டிருப்போம், உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது சிவில் வழக்கு நிலுவு அந்த கடைசி வரை நீதிமன்றத்தின் உத்தரவு வரும் வரை ஜெய இவர் எடப்பாடி வந்து பொதுச் செயலாளராக நீடிக்க முடியும், அவ்வளோதான். மற்றபடி வந்து தொடர்ந்துலாம் நீடிக்க முடியும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அன்னைக்கே வந்து எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இருந்தால் அதை மூடி மறைத்து நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு பில்டப் பண்ணி அதை வைத்தாவது நாம் தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மிகப்பெரிய பில்டப்லாம் பண்ணாங்க.
பண்ணின வகையில் இன்றைக்கி போயிட்டுருக்குறாங்க, அவ்வளோதான். அப்புறம் இது விடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு பெங்களூர் புகழேந்தி, மற்றபடி ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத், மற்ற சோ அண்ட் சோ ரகுநாதன் ஆதித்யன், மற்ற ஏகப்பட்ட பேர், ஒரு ஆறு பேர் வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க. அதாவது வந்து பொதுச் செயலாளராக நீடிப்பதற்கு எடப்பாடிக்கு உரிமை இல்லை, இரட்டை இலை வந்து பயன்படுத்தக்கூடாது, முடக்க வேண்டும்னு அவங்க சொல்ல கிடையாது, பயன்படுத்தக்கூடாது, அவருக்கு உரிமை இல்லைன்னு சொல்ல வேணும். ஆமாம். அப்புறம் ஒவ்வொரு வழக்காக போகக்கூடிய சமயத்தில் கடைசியாக நின்றது சிவில் வழக்கு நிலுவையில் நிற்கக்கூடிய சமயத்தில் அதனுடைய தீர்ப்பு என்னங்கிற ஒரு விஷயம் கட்டாயமாக கடைசியில் தெரியப்படுத்த வேணும்னு சொல்லி போட்டு போகக்கூடிய சமயத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு விசாரிக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் அவங்க தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. உடனே நீதிமன்றம் சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையம் இவர்களை விசாரிக்கலாம் சொன்னக்கூடிய சமயத்தில் தேர்தல் ஆணையம் விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு எடப்பாடி ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. அப்புறம் அதை தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடைன்னு போடுறாங்க. உடனே அது ஓபிஎஸ் போடுறார் பையன், அந்த தடையை நீக்கி தர வேண்டும் அப்படின்னு. இன்றைக்கி அந்த தடை தான் நீக்கப்பட்டிருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான் இது. இது வந்து எடப்பாடிக்கே தெரியும், என்னைக்கு இருந்தாலும் வந்து அதல பாதாளம்தான். ஏன்னா இது வந்து என்னைக்கு இருந்தாலும் அந்த சிவில் வழக்கு கான்செப்டில் நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயத்தில் எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த நீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை சொல்லும் அப்படிங்கிறது எடப்பாடிக்கே தெரிந்த விஷயந்தான். இத்தனை வருஷமாக அவர் பில்டப் பண்ணி அப்படியே கொண்டு போனார். ஒரு பத்து தேர்தலை சந்தித்தார், அத்தனையுமே படுதோல்வி. பதினொன்றாவதாக சந்திக்கிற சமயத்தில், பன்னிரெண்டாவதாக சந்திக்கிற சமயத்தில் எல்லாமே புறக்கணிப்பு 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 முடிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் பேலன்ஸு. கேபி முனுசாமி ஆல்ரெடி மற்ற சோன்ஸ் எல்லாமே சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்தல், இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. ஆமாம், எடப்பாடியை நோக்கி எல்லோருமே எதிர்ப்பாளராக மாற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி போயிட்டுருக்கு. அது வந்து இந்த இரட்டை இலை சம்பந்தப்பட்ட வகையில் உயர்நீதம் உயர்நீதிமன்றம் வந்து சொல்லிட்டாங்க. ஆமாம், அந்த தேர்தல் ஆணையத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கியாச்சு. நீக்கிறோன்னே இப்போ வந்துட்டாங்க, தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கலாம். இப்போ ஆறு பேர் விசாரிக்கக்கூடிய ஒரு சூழல். எடப்பாடியும் விசாரிப்பாங்க. விசாரிக்கிற சமயத்தில் யாருக்கு இந்த பக்கம், அதுவும் வந்து நீதிமன்றம் வந்து ஒரு புள்ளி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து தேர்தல் ஆணையம் உடனே ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு ஒரு பேச்சு அந்த வார்த்தையில் சொல்லி, அதாவது வந்து உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு தேர்தல் ஆணையம் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விசாரணை சொல்லிட்டு, மற்றபடி எடப்பாடியினுடைய மனுவை தள்ளுபடி செய்யப்படுகிறது அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி மிக பெரிய ஒரு பூகம்பமாக மிகப்பெரிய ஒரு அதிமுகவை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும், அந்த இரட்டை இலை தனக்கே சொந்தமானது, அதிமுகவும் தனக்கே சொந்தமானது அப்படின்னு ஒரு கூட்டம் இன்றைக்கி வந்து பயங்கரமாக துள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி எடப்பாடி கூட்டம் கான்செப்ட், அது எங்களுக்கு சொந்தமானதுங்கிற கான்செப்ட். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தேர்தல் ஆணையம் விசாரிக்கும். ஆமாம், அதுக்கும் வந்து உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கமா போட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது உங்களுக்கு அதிகாரம் இருக்காங்கிறத பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் விசாரிங்க. ஆமாம், எடுத்த உடனே நீங்கள் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவதற்கு எங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆமாம், அதுவும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையம் வந்து இது உயர்நீதிமன்றம் ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க, உங்களுக்கு என்னங்கிற ஒரு பொறுப்பு இருக்கான்னு பாருங்கள், பொறுப்பு இருந்ததுன்னா விசாரிங்க, பொறுப்பு இருந்ததுன்னா விசாரிங்க, இல்லாட்டி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இரண்டு விதமான ஒரு கருத்தாக தான் சொல்லியிருக்காங்களா ஒழிய மற்றபடி வந்து கட்டாயமாக விசாரியுங்கள். ஆமாம், எடப்பாடி மனு தள் எடப்பாடி மனு தள்ளுபடி செய்யப்படுது, அது ஓகே முடிஞ்சு போச்சு. ஆனால் கட்டாயமாக தேர்தல் ஆணையம் விசாரிக்க வேண்டும். ஆமாம், இதன் தீர்ப்பு உங்கள் பக்கமே உள்ளது, நீங்கள் தான் அதை வந்து செயல்படுத்த வேணும் அப்படின்னு உறுதியாலாம் சொல்லவெல்லாம் கிடையாது. ஆமாம், அது மீண்டும் வந்து அநேகமாக தேர்தல் ஆணையம் விசாரிப்பார்களா, அவர் என்னைக்கு கூப்பிட போகிறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. இதையெல்லாம் விட மத்தியில் ஆண்டு கொண்டிருப்பது பாஜக ஆட்சி. ஆமாம், இந்திய தேர்தல் ஆணையமே அவர்கள் கையில் தான் இருக்குது. விசாரிக்காமல் விட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்படியே அந்த மனு வந்து அந்த தீர்ப்பு உத்தரவு வந்து அப்படியே இழு நிலுவையாகவே போயிருக்கும். அப்புறம் மீண்டும் இவங்க ஆறு பேர் வந்து மனு தாக்கல் பண்ணுவாங்க. அப்போ உச்ச நீதிம அதை இது உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்னங்கிறதுக்கு தேர்தல் ஆணைய கான்செப்ட் இழுத்துக்கிட்டே போயிட்டுருப்பாங்க. இப்படியே போயிட்டுருக்கிற சமயத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும். அப்போ அதில் ஒரு கூட்டணி வைப்பாங்க. அநேகமாக அது பாஜக கன்ஃபார்மாக வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்துருச்சுல்ல, தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அந்த தடையை நீக்கிறதுக்கு அது ஆல்ரெடி பாஜகவுடைய மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியின் வெளிப்பாடு தான் அப்படிங்கிறது ஒரு தகவல் இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஓப்பனாகவே சொல்லிட்டார் செல்வ பிறந்தகையே ஓப்பனாக சொல்லிட்டார், இது பாஜகவுடைய மிகப்பெரிய ஒரு விபரீத விளையாட்டு அப்படின்ட்டார். அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்புறம் பார்ப்பாங்க, அப்போ எங்களோட கூட்டணி சேருங்க அப்படிம்பாங்க. அப்புறம் தேர்தல் ஆணையம் வந்து அப்படியே விசாரிக்காமல் தள்ளிக்கிட்டே போயிடுவாங்க. அப்புறம் ஜெயிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு வகையில் பாஜக வந்து தேர்தல் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல் மூலம் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அப்புறம் அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பரவாயில்லப்பா ஒரு முப்பது சீட்டு நாற்பது சீட்டு நம்மளே வந்துட்டோம், இன்னும் என்ன இருக்குது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த உத்தரவை ரத்து செஞ்சுட்டு அப்படியே இல்லை அது மழுப்பலாகவே அப்படித்தான் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குமே தவிர கட்டாயமாக தேர்தல் ஆணையம் இந்த ஆறு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. என்றாலுமே கூட விசாரித்தாலுமே அவர்களும் என்ன சொல்ல போகிறார்கள்? ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. மீண்டும் அதையே சொல்ல போகிறார்களா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்துருச்சு. அப்புறம் திருப்பி உயர்நீதிமன்றத்துக்கு போனால் அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க? அப்படியே அடுத்து அடுத்து போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சரியாக முடியுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மத்தியில் பாஜக இருக்கும் வரை அது முடியாது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அனைத்திலையும் தூண்டுதலிலுமே இதில் பாஜக இருக்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. இதுக்கு இடையில கோர்ட்டில் கேஸ் போட்டவங்க அது எங்களுக்கு சாதகமாக வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையாக பேத்திக்கிறாங்க. அதே இடத்துல ஓபிஎஸ் சொல்லிட்டார், ஆமாம் மீண்டும் வந்து நீதி வென்றது, மீண்டும் தர்மம் வெல்லும், என்ன தர்மம் தன்னை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும் அப்படின்னு பகவத்கீதையில் சொன்னதை மீண்டும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதாவது ஒரு வார்த்தை மட்டும் கட்டாயமாக உண்மையான ஒரு சூழல். தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு எந்த அளவுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு பாஜக தடையாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அவர்கள் கையில் இந்திய ஆணையம் இருக்கிறது. அதனால் வந்து இதனுடைய ஒரு நிலைப்பாடு அவர்கள் அடிப்படையில் என்ன செயல்படுகின்றார்கள் அதுதான். இப்போ வந்து அதிமுகவோடு பாஜக, பாஜகவோட அதிமுக கூட்டணிங்கிறது இலவாக அமைந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் எடப்பாடியை நோக்கி சேலம் வீட்டிலலாம் இப்போ வெ வெறிச்சோடி தான் கிடக்கு, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இது வந்து ஒரு பாதகமான தீர்ப்பு அப்படின்னு இபிஎஸ் வகை, இது எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படின்னு ஓபிஎஸ் மற்ற சோ சோ வகை. எப்படியோ ஆமாம், ஒன்றாக இருந்து நான்காக பிரிந்தது. இன்றைக்கி வந்து எடப்பாடியை அந்த பொதுச் செயலாளர் பதவியில் தூக்கி விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. மற்றபடி இரட்டை இலை எப்படியாவது முடக்கி விட வேண்டும்ங்கிற விஷயம். ஆமாம், இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு புள்ளி வைத்ததை கமா போட்டிருக்காங்க உயர்நீதிமன்றம். இதை வந்து தேர்தல் ஆணையம் எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகிறது, அதற்கு வந்து மத்தியில் ஆண்டு கொண்டிருக்க பாஜக எந்த அளவுக்கு துணை செய்து அவர்கள் விசாரிக்க வைக்குமா, இல்லை சும்மா விட்டுருங்கப்பா அப்படியே தடையாக இருந்துட்டு போதும், அதாவது தடை நீக்கப்பட்டது அப்படியே இருந்துட்டு போதும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, அப்படியே கண்டுகொள்ளாமல் விட்டுருங்க அப்படின்னு ஒத்து ஊத போகிறதா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தான் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.